சின்னமனூர் நியாய விலைக் கடைகளில் பாமாயிலுக்கு பதில் தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி 22ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் சின்னமனூரில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் மற்றும் நியாய விலைக் கடை முன்பு கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் மற்றும் ஏர்முனை இளைஞரணி சார்பில் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து நடைபெறும் 100 நாள் ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக நியாய விலைக் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஏராளமான விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நியாய விலைக் கடைகளில் பாமாயில் எண்ணெயை தடை செய்துவிட்டு தேங்காய் எண்ணெயை வழங்க வேண்டும், கடலை எண்ணெய் வழங்க வேண்டும், கல் இறக்க அரசு அனுமதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சண்முகம் தலைமையில் சின்னமனூர், கம்பம், கூடலூர், கோம்பை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் தென்னை விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி கூறினர்.
தலைவர் சண்முகம் கூறுகையில், கடந்த சில நாட்களுக்கு முன்பு செதற தேங்காய் போராட்டம் நடத்தினோம். 30 நாள் போராட்டத்தின் முடிவில் தமிழக அரசு 4 மாவட்டங்களுக்கு மட்டும் நியாய விலைக் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்க உத்தரவிடுகிறோம் என
ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கூறினர். மத்திய அரசு 6 மாவட்டங்களுக்கு வழங்குகிறோம் என கூறினர். ஆனால் வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றவில்லை. அதனால் தொடர்ந்து 100 நாள் ரேஷன் கடைகளுக்கு முன்பு 100 நாள் போராட்டம் என்பதை கையில் எடுத்துள்ளோம். இந்த போராட்டத்தில் 100வது போராட்டமானது தமிழக தலைமைச் செயலகம் முன்பு பாமாயிலை எரிக்கும் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாகவும் கூறினார். மேலும் பல நோய் தொற்று பாமாயிலினாலே ஏற்படும் என்பதற்காகத்தான் ஏற்றுமதி செய்ய வேண்டிய தேங்காய் எண்ணெய் உள்நாட்டில் விற்பனை செய்ய வேண்டும் என்பது கோரிக்கையாகும் என்றும் கூறினர்.
சண்முகம், தலைவர், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம், ஒரு காலத்தில் இந்தியாவில் எண்ணெய் வித்து ரொம்ப பற்றாக்குறை இருந்ததுனால வெளிநாடுகளிலிருந்து பாம் ஆயிலை இறக்குமதி செய்து மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்தது உண்மை. ஆனால் இன்று வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய்களை விவசாயிகள் அபரிவிதமாக நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கிற போது இந்த உள்நாட்டு எண்ணெயை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டியதை அதை நிறுத்திவிட்டு மீண்டும் வெளிநாட்டிலிருந்து அந்த பாமாயில் இறக்குமதி செய்வதை கண்டித்து சேர்ந்து ஒரு முடிவு பண்ணித்தா 30 நாள் போராட்டம் ரெண்டு அரசையும் சொல்ல வச்சோம். அதை நடைமுறைப்படுத்த வேணுங்கிறதுக்காகத்தான் இந்த போராட்டத்தை 100 நாளாக நாங்கள் மாற்றினோம். 100 நாள் 100 ரேஷன் கடையில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்து மனு கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். 99 நாள் செஞ்சுட்டு 100வது நாள் சென்னை தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி 10,000 விவசாயிகளுக்கு குறைவில்லாமல் திரட்டி பாமாயிலை தீயிட்டு எரித்து எப்படி வெளிநாட்டு எண்ணெயை இந்திய நாட்டில் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி பாமாயிலை எரித்து அந்த ஆர்ப்பாட்டம் செய்து மாநில நிர்வாகிகளுக்கும் மாநில அரசுக்கும் முதலமைச்சர்களுக்கும் இந்த கடிதம் கொடுக்கறதாக ஒரு முடிவு செஞ்சுதான் அன்னைக்கு 78, 79வது நாள் இங்கே நாங்கள் செஞ்சிருக்கிறோம். இந்த கோரிக்கையானது விவசாயிகள் கோரிக்கை அல்ல, பொதுமக்கள் சார்ந்த கோரிக்கை.
அந்த பாமாயில் எப்போ தயாரிக்கிறா, அதில் என்ன கலக்கி வைக்கிறா, யாராச்சும் தெரியுமா? அதில் என்ன சத்து இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் தெரியும், 25 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கிறது ஒன்று தான் தெரியும். மக்கள் வந்து தரத்தை பார்க்கறது இல்லை, விலை தான் பார்க்குறாங்க. விலை பார்த்து ஏமாந்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு உள்ள உலகத்தில் இல்லாத நோயெல்லாம் நம்மளுக்கு அண்டி இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி. யாருப்பா மக்களுடைய வரி பணம் டாஸ்மார்க் ஒரு பக்கம், ஆஸ்பத்திரியில போகிற செலவு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இது வந்து பாமாயில்னால தான். அதனால வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுகின்ற பாமாயிலை நிறுத்திவிட்டு உள்நாட்டில் விளைகின்ற தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெயை ரேஷன் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு மானிய விலையில் வழங்க கோரித்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம்.